Hello friends, welcome to Ammasamaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண kozhukattai தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். kozhukattai உடையாமல் பூரணம்லாம் எதுவும் வெளியில் வராமல் எப்படி பர்ஃபெக்டான kozhukattai செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ரெண்டு விதமான பூரணம் வச்சு தான் kozhukattai செய்ய போகிறேன். இப்போது ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு 3/4 கப்பு வெல்லம் எடுத்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு பவுலில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் வெல்லம் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் சுகர் தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம் வாசனைக்காக. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரெண்டு ஸ்டஃபிங் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 2 கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் 4 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி கொதிக்க வைக்கும் போது அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்தாதான் kozhukattai நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், தண்ணியை ஃபுல்லாக சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் kozhukattai மோல்டு வச்சு தான் செய்ய போகிறேன். மோல்டு இல்லாமல் எப்படி செய்யறது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போது நான் இன்றைக்கி செய்ய போகிற மோல்டு இதுதான். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா நம்ம இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி தட்டி ஒரு பவுல் ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். இப்போது இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மோல்டில் இதை வச்சுக்கலாம். இப்போ வச்சு இதை கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படின்னா தான் ஷேப் நமக்கு கரெக்டாக வரும். இப்போது இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச பூரணம் எடுத்து இதுக்குள்ளார வச்சுக்கலாம். பாருங்கள், இதை அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்க மாவெல்லாம் வெளியில் வந்துடும். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. எவ்வளோ அழகான ஷேப்பில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. இதை அப்படியே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதிலே தேங்காய் பூரணம் ரெடி பண்ணோம்ல, அதையும் நம்ம இதே மாதிரியே செஞ்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரியே நம்ம அடுத்த மோல்டுக்கும் செஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போது இதே மாதிரி வச்சு நம்ம இதுலேயும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணுறதால நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி ஷேப்பில் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களாம் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி இதையும் நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு தேவையில்லாத மாவெல்லாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எவ்வளோ அழகாக வந்திருக்கு. கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே இல்லை, சூப்பராக வந்திருக்கு. இப்போது இதே மாதிரியே நம்ம தேங்காய் ஸ்டஃபிங்கும் வச்சு செஞ்சுக்கலாம். பாருங்கள், எதுலேயுமே ஒட்டவே இல்லை. இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. பாருங்கள், நம்ம எண்ணெய் எதுவுமே நம்ம இதில் அப்ளை பண்ண தேவையில்ல. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குது, எதுலேயுமே ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம இதை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு மாவு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செய்யலாம். பாருங்கள், இப்போது இதையும் செஞ்சுட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் வச்சு நம்ம திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக பர்ஃபெக்டான ஷேப்பில் கிடைக்குது நமக்கு. இந்த மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். kozhukattai உடையாமல் நல்லா சாஃப்டாக வருது. எவ்வளோ நேரம் ஆனாலும் வீணாகவே ஆகாது. இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதே மாதிரி தேங்காய் ஸ்டஃபிங்கும் செஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த பூண்டு ஷேப்பில் இருக்க kozhukattai செய்ய போகிறோம். இப்போது இதுக்கு மாவை எடுத்து நம்ம உள்ளே வச்சு இந்த மாதிரி நம்ம நடுவில் ஒரு ஹோல் போட்டு சுற்றி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நடுவில் நம்ம ஸ்டஃபிங் வச்சு இதை அப்படியே மூடி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு வச்சு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம இதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதே மாதிரியே நமக்கு தேவையான ஷேப்பில் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து துணி வச்சு தான் செய்ய போகிறேன். நீங்கள் வாழை இலையில் வச்சு கூட செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது நான் எல்லாத்தையும் இதில் வச்சுட்டு துணி போட்டு மூடிக்கலாம் நம்ம. இப்போது இட்லி பாத்திரத்தை வந்து மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் வெந்தாலே போதும், நமக்கு நல்லா சாஃப்டாக கிடச்சிடும். பாருங்கள், இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. எந்த கொழுக்கட்டையுமே உடையவே இல்லை. பாருங்கள், எல்லாமே அப்படியே இருக்குது.
நமக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிருச்சு kozhukattai. நீங்களும் இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல் சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.